வணக்கம், நான் உங்கள் kodanki. கடந்த வாரம் தான் tamil cinema வில் ஒரு பெரிய பரபரப்பும் ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சியும் கொடுத்துருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் rajinikanth, Kamal Haasan இவர்கள் இணைந்து ஒரு படம் வரப்போகிறது. ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்களா இல்லையான்றது அப்புறம். ஆனால் இந்த ரெண்டு பேரும் சேர்றாங்க பல ஆண்டுகளுக்கு பிறகு. கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை சதம் வச்சுங்களேன், ஒரு 46 வருஷத்துக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு படத்துல சேர்றாங்க. அந்த படத்தை தயாரிக்கிற கமலஹாசன், அதில் நடிக்க போகிறது வந்து rajinikanth அவர்கள். அதை இயக்க போற இயக்குனர் அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னா அது வந்து சுந்தர்சி அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளி வந்தது. அவங்க பூஜையில கலந்துக்கிட்டாங்க, மாலை மாத்திக்கிட்டாங்க. கமலஹாசன் நடுவில் நிற்கிறாரு. ரெண்டு பேரையும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக புகைப்படங்கள்லாம் பார்த்தோம், வீடியோ பார்த்தோம். தமிழ் இண்டஸ்ட்ரியே ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய லெவல்ல இருந்துச்சு. ஏன்னா கமலஹாசனும் ரஜினிகாந்தும் சேர்ந்து நடிக்க போறாங்க. அதை வந்து லோகேஷ் டைரக்ட் பண்ண போறாரு, அப்புறம் அவர் பண்ண போறாரு, நெல்சன் பண்ண போறாருன்னு ஒரு டாக் ரொம்ப காலமா ஓடிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற படம் வந்து அந்த விஷயங்கள் வந்து அந்த ப்ராசஸ்லேயே இருக்கு. அது இன்னும் வந்து முடிவு பெறலை. யார் அப்படின்ற கேள்வி வந்து இன்னும் அப்படியே தொக்கி தான் நிற்கிதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து கமலஹாசனுக்காக rajinikanth, தன்னுடைய நண்பனுக்காக rajinikanth வந்து தன்னுடைய தேதியை ஒதுக்கி கொடுத்துருக்காரு. கொடுத்து எப்படியாவது அந்த படத்தை வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்கணும், யாருக்கு, கமலஹாசனுக்காக அப்படின்னு சொல்லி rajinikanth முடிவு பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஒரு தகவல் வந்தது. தகவலுக்கு ஏற்ற மாதிரி அந்த தகவல் உண்மையானது. வழக்கமாக தகவல் தகவல்னு சொல்றதை விட அது வந்து உண்மையாச்சு. உடனடியாக கடகடன் இப்பதான் சொன்ன மாதிரி இருந்துச்சு, தகவல் வெளியில வந்துச்சு, அரசல் புரசலா பேச ஆரம்பிச்சது. நீங்க இனிமே அரசல் புரசலாம் பேச வேணாம், நாங்க நிஜமாவே சேர்ந்து ஒரு படம் வந்து பண்ண போறோம், நான் வந்து தயாரிக்கிறேன், கமலஹாசன் raaj kamal films தயாரிக்குது, அவர் வந்து rajinikanth அவர் நடிக்கிறாரு, டைரக்ட் பண்ண போறது வந்து சுந்தர்சி அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. மிக பிரம்மாண்டமாக tamil cinema மட்டும் இல்ல, சவுத் இந்தியன் சினிமா மட்டுமல்ல, இந்திய சினிமாலே ஒரு பெரிய மார்க்கெட், பெரிய வியாபாரம், பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்னு இந்த படத்துக்கு ஏற்பட்டுச்சு. இப்பதான் இதற்கான வேலைகள் எல்லாம், பூர்வாங்க வேலைகள் எல்லாம் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ டிஸ்கஷனும் ஈசிஆர்ல ஏதோ ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டல், ஒரு ரிசார்ட்ல வந்து அவர்களுக்காக அறைகள் ஒதுக்கப்பட்டு சுந்தர்சி தன்னுடைய உதவியாளர்களோட பண்ணிட்டு இருக்காரு, டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாதாரணமா ஒரு சின்ன ஹீரோ, இப்போ ஒரு படம் ரெண்டு படம் ஜெயிச்ச ஹீரோ கிட்ட கதை கேட்க போனோம்னா கதை சொல்லி அவர் பிடிச்சாதான் நடிப்பார். இதை மாதிரி rajinikanth மாதிரி சூப்பர் ஸ்டார்கள், மிக பிரபலமானவர்கள்னா அந்த கதையை வந்து ஒன்லைன் சொல்லி, அதுவும் பிரபலமான இயக்குனர் வராங்கன்னா ஒரு ஒன்லைன் ஓகே சொல்லுவாங்க, அதை டெவலப் பண்ணிட்டு வாங்க, முழு கதையும் சொல்லுங்க, அப்ப நம்ம அந்த கதையில ஏற்ற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்கு, இல்லை நீங்க சொல்றதே எனக்கு ரொம்ப ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்தோடைய வழக்கம்.
இன்னொரு விஷயம் வந்து ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, ஒரு கதையை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா அதுவும் அவர் தொடங்குவதற்கு முன்பாக, ஷூட்டிங் தொடங்குறதுக்கு முன்பாக கதையை அவர் ஓகே பண்ணி, ஓகே எனக்கு இந்த கதை ஓகே ஃபுல்ஃபில்லாக இருக்கு, என்னுடைய கேரக்டர் நல்லா இருக்கு, என்னை சுற்றி நடக்கிற எல்லா சம்பவங்களுக்கான கேரக்டர்கள் கரெக்டாக இருக்காங்க, இன்னார் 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 இருக்காங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் டைரக்டர் பக்கம் வரவே மாட்டார். அவர் ஏற்கனவே என்ன சொன்னாரோ அதை கரெக்டாக எடுத்துறதுக்கு தன்னுடைய தேதிகள் எந்த நேரத்திலையும் வேஸ்ட் பண்ண மாட்டாரு. டைமுக்கு கரெக்டாக இருப்பார். ஷூட்டிங் 7 மணி சொன்னால் 6:50க்குலாம் அங்கே ஸ்பாட்ல இருக்கக்கூடியவர் தான். அதுவும் ரெடியாகி மேக்கப் போட்டு ரெடியாகி 6:50க்கு ஸ்பாட்ல இருக்கக்கூடியவர் தான் ரஜினிகாந்த். இது வரைக்கும் அவரால் இந்த படப்பிடிப்பு தாமதம் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த படப்பிடிப்பும் கிடையாது. அப்படி ஒரு டெடிகேஷனா இருக்கக்கூடிய rajinikanth வந்து இப்போ இந்த படத்துல மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு சுந்தர்சியோட மறுபடியும் இணைகிறார். அருணாச்சலத்துக்கு பிறகு இப்பதான் வந்து சுந்தர்சியோட அவர் இணைய போறாரு. அருணாச்சலம் படம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதுல நிறைய ஹியூமர் இருக்கும். இப்ப இந்த படத்தை வந்து இவங்க இந்த காம்போல சுந்தர்சி உள்ள வந்தது எதற்காக உள்ள வந்தாருன்னா அந்த நகைச்சுவை தான், காமெடி தான் ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்திருக்கு, ரஜினிகாந்தையும் சுந்தர்சியும். கமலஹாசனுக்கு ஏற்கனவே சுந்தர்சியோட வேலை பிடிக்கும், அன்பே சிவம் விஷயங்கள். அன்பே சிவம் வெளிவந்த காலத்திலே சொன்னாங்க, இது வந்து சுந்தர்சி படம் மாதிரி இல்லையே, இது முழுக்க கமல் சார் படம் மாதிரி இருக்கு, அவருடைய அந்த விஷயங்கள் தான் அதிகமாக மசாலா தெளிக்கப்பட்டிருக்கு, அவர் தான் பண்ணாரா இல்ல சுந்தர்சி பண்ணாரான்னு இருக்கு. அன்னைக்கு வந்தப்ப அந்த படம் பெருசா போல, இப்ப அந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அது ஒரு தனி விஷயம்னு வச்சுங்களேன். இப்போ இந்த மாதிரி வந்து இவர் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியா எல்லாரும் எப்படா அது வந்து அடுத்த அறிவிப்பு வரும், இதுல யாரு ரஜினிகாந்த் ஜோடியா நடிக்க போறாங்க. சுந்தர்சினாவே 2 ஹீரோயின் இருப்பாங்க, ஒரு கிளாமர் டான்ஸ் இருக்கும், கண்டிப்பா ஒரு ஐட்டம் சாங் இருக்கும், பட்டைய கலப்பும், காமெடி முக்கியத்துவம் மிக பிரம்மாண்டமா இருக்கும், மிக பிரமாதமா இருக்கும். அது காமெடி ஜானர் மாதிரியே தெரியாத அளவுக்கு நம்ம எல்லாரும் சிரிக்க வைப்பாரு. இது ரஜினிகாந்துக்கும் இந்த காமெடி ஜானர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இப்போ ஒரே வெட்டு குத்து அப்படின்னு போயிட்டு இருக்கு. அவருடைய படங்கள்லாம் ஜெயிலரா இருக்கட்டும், அது வந்து வேட்டையனா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா தேடி தேடி வேட்டையாடுற விஷயமாவே போயிட்டு இருக்கு. அவருக்கு காமெடி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். குழந்தைகளே ரொம்ப அதிகமாவே கவருவாரு. காமெடி ரொம்ப பிடிக்கும். நீங்க படிக்காதவங்கள ஆரம்பிச்சு நீங்க எல்லா படங்கள்லயும் பாத்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு யூனிக்கான காமெடியை ஹீரோவே பண்ணுவார். குஷ்புவை போய் அந்த குளியல் அறையில பார்த்துட்டு ஐயோ பார்த்துட்டேன் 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 கடவுளே கடவுளே கடவுளேன்னு வந்த காமெடியை இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்ம அது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு நீங்க உங்க கற்பனையில நீங்க கற்பனை குதிரையை எப்படி வேணா தட்டி விட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு காட்சி அமைப்பை இவருடைய நடிப்பாலும் அந்த வசனங்களாலும் நம்மளை சிரிக்க வச்சிருக்காரு. முழுக்க அது கிளாமரான காட்சி. அது குஷ்பு வந்து நான் வந்து ஐயோ அந்த பொண்ணை நான் ஒட்டு துணி இல்லாம பார்த்துட்டேன் அப்படின்னா நீங்க கற்பனை குதிரையை எங்க வேணா தட்டி விட்டுருங்க. ஆனா அதை காமெடியா வச்சு அந்த காமெடி வந்து இப்போ பார்த்தாலும் நம்ம ரசிச்சு சிரிக்கிற மாதிரியான விஷயம். அந்த ஜனகராஜ் பேசுற வசனம், அவர் பெரிய டைலாக் நீண்ட டைலாக் எல்லாம் பேச மாட்டாரு. ஒத்த வார்த்தை அப்படிதான் பேசுவாரு. அது நம்மளை பயங்கரமா சிரிப்பு, அவ்வளவு ஜனரஞ்சகமா இருக்கும் அந்த படம். எதுக்கு இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ரஜினிகாந்துக்கு ஹியூமர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சந்திரமுகில அவர் பண்ண ஹியூமரா இருக்கட்டும், எல்லா படங்களையும் ரஜினிக்கு ஒரு தனி ஸ்கோப் இருக்கும் ஹியூமரை பொறுத்த வரைக்கும். ஸோ ரொம்ப நாளுக்கு இந்த வெட்டு குத்து அடித்தடி பயங்கரமா இருக்க, பிரம்மாண்டம் பயங்கரமா இருக்க அப்படின்றத தாண்டி ஹியூமரா ஒரு படம் பண்ணலாம், ஜாலியா ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த காம்போக்குள்ளேயே அவங்க வந்து செட் ஆயிருக்காங்க. சுந்தர்.சி சொன்ன கதை வந்து ஒத்துக்காம நிச்சயமாக, அதாவது லைன், அந்த லைன் சொல்ல அது அவரு ஓகே சொல்லாம அதை வந்து டெவலப் பண்ற வேலையில சுந்தர்.சி இறங்கி இருக்க மாட்டார். வெளியில எல்லாம் நிறைய சொல்றாங்க, அவருக்கு வந்து அவர் சுந்தர்.சி சொன்ன கதை பிடிக்கல, அதை இன்னொரு கதை கேட்டார், அந்த கதையும் பிடிக்கல, அதனால வந்து அவர் வந்து கதை பிடிக்காம ஒரு பெரிய குழப்பத்துல இருந்தார் rajini. அது கமலஹாசனுக்கு கதை பிடிச்சிருச்சு, வேற ஏதாவது கதை இருக்கான்னு கேட்டாரு, அதுல சுந்தர்.சி அப்செட்டு. ஸோ அப்படின்லாம் நிறைய ஒரு தகவல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் தகவல் தான். இவர் திடீர்னு இந்த ஒரு வார கால கேப்புக்கு அப்புறம் மகிழ்ச்சியாக அந்த போஸ்டர்லாம் ஒட்டி அந்த ஈரம் காய்வதற்கு முன்பாக சொல்லுவாங்கல்ல, ஆனா இப்பதான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, அந்த ஈரம் காயறதுக்குள்ள திடீர்னு சுந்தர்.சி ஒரு அறிவிப்பு போட்டாரு, எனக்கு மன இதயம் கனத்த இதயத்தோடு நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டாரு. ஏன் வெளியே போனார், என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை, ஏன்னா அதுவும் இவ்வளவு பெரிய ஸ்டார் காஸ்ட் ரஜினிகாந்த் கதை படத்தையே உதறி போட்டு ஏன் போறாரு அப்படின்னு கனத்த இதயம் அவருக்கு, அவருக்கு என்ன நெருக்கடி அப்படின்லாம் எல்லாரும் ஆளாளுக்கு ஜோசியர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு அவங்கவுங்க கற்பனை குதிரையை தட்டி விட்டுட்டு இருக்காங்க. சில பேர் விசாரிக்கிறாங்க, ஒரு சில தகவல்களை பேசுறாங்க. இப்ப நாம அதே மாதிரி விசாரிப்போம்ல, விசாரிக்கும் போது நமக்கு கிடைக்கிற தகவல்ல நாம வந்து சில கேள்விகள் நம்ம முன்னாடி இருக்கு. சுந்தர் சிக்கும் இந்த படத்திலிருந்து விலகியதற்கான சில கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விக்கான விடை வந்து நிச்சயமா சுந்தர்.சி மட்டும்தான் சொல்ல முடியும், வேற யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அறிவிப்பு சுந்தர்.சி கிட்ட இருந்து வந்திருக்கு. ராஜ்கமல் பிலிம்ஸ்ல இருந்து சுந்தர்.சியை நாங்க நீக்கிட்டோம் மாத்திட்டோம்னு வரல. நான் இந்த படத்துல என்னால பணியாற்ற முடியல, நான் வந்து வெளியில போறேன், கனத்த இதயத்தோடு வெளியில போறேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ஆனா என்னால பணியாற்ற முடியாத சூழ்நிலை உருவாயிடுச்சு, நான் வெளியில போறேன்னு சொல்லிட்டு சுந்தர்.சி தன்னுடைய லெட்டர்ல ஒரு அறிக்கை ஒண்ணு போட்டுட்டு அந்த அறிக்கை போட்ட வேகத்தில் டெலிட்டும் பண்ணிட்டாரு. ஆனா அந்த அறிக்கை வைரலா போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ அவர் வெளியில போயிட்டார். இப்போ ரஜினிகாந்தினுடைய படத்தை யார் டைரக்ட் பண்ண போறா ஒரு கேள்வி. கமலஹாசன் ஊர்ல இல்ல, ஊர்ல இல்லாத போது அவரா கூப்பிட்டு தான் இந்த படத்துல வந்து சுந்தர்.சி வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமையா இந்த கடிதத்தை சுந்தர்.சி வெளியிட்டிருப்பார் அப்படின்னு இன்னொரு கேள்வி. முதல் கேள்வி, ரஜினிகாந்துக்கு வந்து கதை பிடிக்குமா, கதை சொன்ன கதை பிடிக்காமையா அவர் ஓகே சொல்லியிருப்பாரு அப்படின்னு ஒரு கேள்வி. இவருக்கு தெரியாமையா இவர் இந்த கடிதத்தை போட்டிருப்பாருன்னு ஒரு கேள்வி. இதை விட மிக பிரதானமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி படங்கள் இப்ப சுந்தர்.சி ஏன் வந்து கமலஹாசன் கமிட் பண்ணியிருப்பாருன்னா, கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்ஷன் ரொம்ப விரும்புவாரு, நஷ்டமானாலும் பரவாயில்ல எக்ஸ்பெரிமெண்டலை விரும்புவார். அது கமலஹாசனுடைய தனி பாணி. ஆனா எக்ஸ்பெரிமெண்டலை வச்சுக்கிட்டு ரஜினிகாந்தை யூஸ் பண்ண முடியாது. ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் கமர்ஷியல், நான் ஏற்கனவே கடந்த வீடியோல சொன்ன மாதிரி அவர் பக்கா கமர்ஷியல் ஹீரோவா இருக்காரு. எக்ஸ்பெரிமெண்டல் படங்கள்லாம் ஆரம்ப கால படம், முள்ளு மலரும் ஆரம்பிச்சு, மகேந்திரன் காலத்து படங்கள்ல வந்து நீங்க இந்த அபூர்வ ராகங்கள் ஆரம்பிச்சு அந்த மாதிரி படங்கள்ல அந்த விஷயங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்ட்டு ஃபிலிமா அதெல்லாம் இருக்கும். அது வந்து மிக மிக ரொம்ப இப்ப பார்த்தாலும் ரொம்ப பிரமாதமான படமா இருக்கும். அதெல்லாம் திருப்பி ரீ ரிலீஸ்லாம் பண்ணாங்கன்னா மக்கள் புதுசா இருக்கும் அதெல்லாம். ஸோ அதற்கான வேலைகளும் நடக்குதுன்னு நினைக்கிறேன் நான். சரிங்களா? இது வந்து ரஜினிகாந்துடைய அந்த பவர். அவர் ஒரு கமர்ஷியல் ஹீரோ, அவர் இருந்தாரே அது மார்க்கெட் வந்து நிச்சயமா பெரிய லெவல்ல இருக்கும். ஸோ இந்த அடிப்படையில தான் இந்த படம். ஸோ கமலஹாசனை விரும்பி சுந்தர்சி உள்ள கொண்டு வந்திருக்காரு. இப்ப சுந்தர்சி வெளியே போயிட்டார். சுந்தர்சிக்கு வந்து மிக இந்த படத்தை ஒத்துக்கிட்டது, ரஜினிகாந்த் ஒத்துக்கிட்டது மிக முக்கிய காரணம், நண்பன் கடன்ல இருக்காரு, பெரிய கடன் தொகை, அந்த கடனை காசு கொடுத்து அடைக்க முடியாது. அப்ப அவருக்கு ஒரு கதை கொடுத்து படம் பண்ணி கொடுத்தோம்னா அது வேற வியாபாரத்தை இந்த கடன்லாம் அவர் அடைச்சிப்பாரு. இந்த அடிப்படையில் தான் ரஜினிகாந்த் அவர்கள் ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லப்படுகிறது. அதுவும் உண்மைதான். rajini நட்புக்கு வந்து எப்பவுமே மரியாதை கொடுப்பாரு. அருணாச்சலம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரஜினிகாந்திடம் உடன் பணியாற்றியவர்கள், அவரோடு நண்பர்கள், அவருடைய முந்தைய தயாரிப்பாளர்கள், இப்படி பல பேரை செலக்ட் பண்ணி அருணாச்சலத்தினுடைய படத்தினுடைய அந்த லாபத்தை எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்தார். யார் செய்வாங்க? யாரா செஞ்சிருக்காங்களா? ரஜினிகாந்தை தவிர வேற யாரும் இந்த மாதிரி பண்ணதே இல்லை. நண்பர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற அப்படின்றது வந்து அவர் தான், அப்பவும் அவர் தான், இப்பவும் அவர் தான். வேற கமலஹாசனுக்கும் இந்த வாய்ப்பை அவர் கொடுத்திருக்கிறாரு, என்னுடைய தேதிகளை பயன்படுத்திக்கோன்னு சொல்லி கொடுத்திருக்காரு. ஸோ இப்போ வந்து படம் வியாபாரம் ஆகணும், அது குறைந்த முதலீட்டில் எடுத்தாதான் பெரிய லாபத்தை எடுக்க முடியும். கடனே கிட்டத்தட்ட 160 170 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு கடன் இருக்கு. அப்ப அதை அடைக்கணும்னா ஒரு 200 கோடி ரூபாய் லாபம் வரணும். அப்ப டேபிள் ப்ராஃபிட் ஆகணும். படம் ஓடி ஜெயிக்கிறதுன்றது வேற விஷயம். டேபிள் ப்ராஃபிட் ஆயினாதான் கடனை அடைக்க முடியும். அப்ப நம்ம இது கூட நடிக்கிற எல்லாருக்கும் குறைவான சம்பளம், குறைந்த நாட்கள், குறைவான பட்ஜெட்டு, திட்டமிடுதல், பிளானிங்கு, இதெல்லாம் வச்சுதான் வந்து சுந்தர்சி, இதுக்கு எல்லாத்துக்கும் சுந்தர்சி தகுதியானவர். கரெக்டா பக்கா பிளான், தேவையான அளவு தான் ஃபுட்டேஜ் எடுப்பாரு, அளவுக்கு அதிகமாக எடுக்க மாட்டாரு, ஷூட்டிங் டேஸ் கூடாது, குறைவான நபர்களை வச்சு சொன்ன தேதியில சொன்ன டேட்ல படத்தை முடிச்சு கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த தயாரிப்பாளரின் இயக்குனர் வந்து சுந்தர்சி. எந்த மாற்றமும் இல்லை. அதனாலதான் அவருக்கு இந்த வாய்ப்பு வந்து கமலஹாசன் கொடுத்தாரு. அப்படி இருந்தாலும் கதையில வந்து அவர் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி தான் அந்த ரிசார்ட்ல உட்காந்து அது ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இதுக்கு இடையில திடீர்னு இப்படி ஒரு அறிவு போட்டாரு. இன்னொரு விஷயமும் இதுல பேசப்படுது, பெரிய பிரதானமான கேள்வியாக, சுந்தர்சிக்கு என்ன சம்பளம் கொடுப்பாங்க ராஜ்கமல்ல அப்படின்னா, இந்த படமே குறைவான பட்ஜெட்ல எடுக்கிறதுனால பெரிய சம்பளம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு உடனே ஒரு சோசியல் மீடியா பூரா rajini பேயா நடிக்க போறாரு, கமலஹாசன் ஒரு பேய், rajini ஒரு பேய், அரண்மனை பார்ட் 5 6ன்னு அள்ளி விட்டாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, இது வேற கதைங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ரூட் ஓடிச்சு. இப்போ அவருக்கு என்ன சம்பளம் கொடுப்பாங்கன்னா, அவர் அரண்மனை நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு, நடிகரா இருக்காரு, டைரக்டரா இருக்காரு, ப்ரொடியூசரா இருக்காரு. அந்த அடிப்படையில் அவருக்கு சம்பளம் பேசும்போது அங்கதான் சிக்கல் ஆரம்ப புள்ளியாக உருவானதாக சொல்லப்படுது. இவருக்கு சம்பளம் பேசப்பட்ட சம்பளம் கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கலாம்னு சொன்னதாக சொல்றாங்க.
ஏன்னா 10 கோடி ரூபாய் அப்படின்றது வந்து சாதாரண காசாங்க. 10 கோடி ரூபாய் ஒரு டைரக்டர் காசு கொடுக்குறாங்கன்னா சாதாரண காசா? ஆனா சுந்தர் சிக்கு அது சாதாரண காசு. ஏன்னா ரஜினிகாந்தை வைத்து லோகேஷ் கனகராஜ் இயக்கிய ஒரு படம் கூலி. இந்த கூலியில லோகேஷ் கனகராஜுக்கு கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்ததாக கூறப்படுது. லோகேஷ் கனகராஜ் வந்து ஐடில ஃபைல் பண்ணும்போது தான் நிஜமா எவ்வளவு சம்பளம் வாங்கினாரும் தெரியும். இதெல்லாம் வந்து வெளியில வந்த தகவல் தான், வெளியில சொல்லப்பட்ட விஷயம்தான். லோகேஷும் எனக்கு 50 கோடி அவங்க கொடுத்துருக்காங்க சன் பிக்சர்ஸ்ன்னு சொல்லல, சன் பிக்சர்ஸும் நாங்க 50 கோடி ரூபாய் இவர் கொடுத்துருக்கோம்னு சொல்லல. ஸோ அவர் IT file பண்ணும்போது தான் உண்மை தெரியும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, இந்த நம்ம வந்து பில்டப்லேயே வாழ்க்கையை ஓட்டக்கூடிய விஜய் வந்து அவர் வந்து மாஸ்டர் படத்துக்கு பெற்ற சம்பளம் வந்து 130 கோடி ரூபாய் 140 கோடி ரூபான்னு அள்ளி விட்டாங்க. பயங்கரமா பெரிய பரபரப்பெல்லாம் கலப்புனாங்க. ஆனா அவர் IT file பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவருக்கு வெறும் 80 கோடி ரூபாய் தான் சம்பளம் கொடுத்ததா காட்டப்பட்டுச்சு. அப்ப அதனாலதான் இந்த சந்தேகம் நமக்கு வருது. சுந்தர் சி அடுத்த வருஷம் IT file பண்ணும்போது தான் இந்த படத்துக்கு என்ன பேசுனாங்க, சுந்தர் சின்ற சாரி நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து IT file பண்ணும்போது தான் கூலியில வந்து அவருக்கு வந்து 50 கோடி ரூபாய் கொடுத்தாங்களா கொடுக்கலையான்னு தெரிய வரும். ஓகே, இப்ப அந்த அந்த ஏங்க அந்த சம்பளம் அவருக்கு எவ்வளவுனா கொடுத்துட்டு போறாங்க, லோகேஷ்க்கு 50 கோடி கொடுத்தது ஏங்க இந்த படத்துல பேசுறீங்கன்னா, லோகேஷ் இயக்கியதும் ரஜினிகாந்தை வச்சுதான், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சுதான் லோகேஷ் இயக்குறார். லோகேஷை பொறுத்த வரைக்கும் அரசியல் நம்ம சினிமாக்குள்ள பொறுத்த வரைக்கும் பெரிய மிகப்பெரிய ஜாம்பவானவர். அவரு வந்து இது வரைக்கும் ஒரு 10-12 படம் எடுத்துட்டாரு. ரொம்ப வருஷமா ஃபீல்டுக்குள்ள இருக்காரு. இந்த ஆணிலாம் இல்லை, ஒரு சில படங்கள் தான் எடுத்திருக்காரு. அந்த சில படங்கள்லயும் ஒரு சில படங்கள் தான் ஓடி இருக்கு. பூராவும் தயாரிப்பாளர்களை அவர் வந்து எடுத்த லாபத்தை கொடுத்துருக்காருன்னா பெருசா கொடுக்கல. ஆனா எப்படியோ பெரிய இயக்குனர் வரிசையில வந்து உட்கார்ந்துட்டார், அவ்வளவுதான். இதுதான் அவருடைய பின்புலம். மாநகரத்துக்கு அப்புறம் அவர் கைதி எடுத்திருக்காரு. அவர் எடுத்த விஜய்க்கு எடுத்து கொடுத்த படம் பீஸ்ட் வந்து போவே இல்லை. பீஸ்ட்ன்ற நம்ம இந்த படம் மாஸ்டர் ஒரு பெரிய டாக் வரல, லோகேஷுடைய படம். அதுக்கப்புறம் எடுத்த படமும் போகல. ஸோ கூலி எடுத்தாரு ரஜினிகாந்துக்கு, அது ஒரு பெரிய டிசப்பாயிண்ட் தான், பெருசா போகல. ஸோ இப்படி இருக்கிறவருக்கு 50 கோடி ரூபா சம்பளம். அவர் பணம் எடுத்தாரு, ஓடுது ஓடல, அதுக்குள்ள நான் சொல்ல வரல, அந்த டாபிக் வேற. சம்பளம் தான் பிரச்சனை இப்போ. அதே மாதிரி அவரை வைத்து இயக்குற எனக்கு எப்படி 10 கோடி ரூபாய் சம்பளம் பேசுவீங்க அப்படின்னு சுந்தர்சி கேட்டிருப்பாரா, கேட்டிருக்க மாட்டாரா? ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாருங்க, கமலஹாசன் உலகநாயகன், ரெண்டு ஜாம்பவான்களையும் வச்சு நான் வந்து அவருங்களுக்கு கம்பெனிக்குள்ள அவங்கள வச்சு ரஜினியை வச்சு நான் இயக்க போறேன், இந்த கம்பெனில நான் வந்து டேரக்டர், எல்லாம் ரைட்டு, பேரெல்லாம் ஓகே. ஆனா எனக்குன்னு ஒரு மரியாதை மெரிட் இருக்குல்ல, என்னுடைய மரியாதைக்கு ஏற்ற மாதிரி லோகேஷை விட நான் அவ்வளோ வந்து தரம் குறைஞ்சிட்டேனா? நான் எடுக்கிற அரண்மனை படங்கள் எல்லாம் ஆபத்தை தானே கொடுக்குது. தொடர்ந்து வெற்றி பெறுத 12 வருஷம் கழிச்சு என் படம் முடங்கி கிடந்த படம் 12 ஆண்டுகளுக்கு பிறகு வெளிவந்த விஷால் படம் பயங்கரமா பட்டையை கலப்பிச்சே.
அந்த அந்த படம் மதகஜ ராஜா அப்படி ஓடுச்சே, உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்படி ஓடின படத்தினுடைய இயக்குனர் நான் தானே. அப்ப எனக்கு சம்பளம் வந்து இவ்வளவு குறைவாக பேசினா என்னுடைய கெரியர்ல அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு கேள்வி, அப்படின்ற ஒரு சந்தேகம், அப்படின்ற ஒரு தயக்கம் சுந்தர்சிக்கு வந்திருக்குமா வந்திருக்காதா? பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்வையாளர் பக்கமே நான் விட்டுறேன், உங்ககிட்டயே அந்த கேள்வி விட்டுறேன் நான். ஓகே, ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பேசப்படுது. இப்போ இந்த குறைவான பட்ஜெட்டு, குறைவான விஷயம், நட்புக்காக பண்றேன் அப்படின்னாலும் இது தொழில் தானே, சும்மா பண்ணிட்டு ஜாலியா பண்ணிட்டு போறதா? அப்படி கிடையாது இல்ல. காசு கொடுத்து படம் பார்க்க வருவான், அதுல லாபம் கிடைக்கும், இதெல்லாம் வரதானே செய்யும், இது எதுவும் தடுக்க முடியாது இல்ல. ஸோ அந்த அடிப்படையில நீங்க வந்து ஒரு இந்த ஆப்ஷன் ஒண்ணு, சம்பள ஆப்ஷன் 10 கோடி ரூபாய், இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் நீங்க எனக்கு ஃபர்ஸ்ட் காப்பியில கொடுத்துருங்க. ஏன்னா சுந்தர்சி தயாரிப்பாளராகவும் இருக்கார். அப்ப தயாரிப்பாளராக இருக்கிறவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் காப்பியில கொடுத்துருங்க படத்தை, நான் வந்து பட்ஜெட் கொடுத்துட்றேன், இந்த பட்ஜெட் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் அந்த பட்ஜெட்டுக்குள்ள படத்தை முடிச்சு உங்ககிட்ட கொடுத்துட்றேன், காப்பி எந்து, நான் அப்ப என் சம்பளம் என்னவோ நான் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன், நான் சம்பளம் வச்சு எடுக்கிறேன், சம்பளம் இல்லாம எடுக்கிறேன், காப்பி எந்து என்னுடைய இதுல வந்து நான் எடுத்துக்கிறேன்னா அவர் ஒன் ஆஃப் the பார்ட்னரா வந்துருவார். இப்ப கமல் அதை விரும்புவாரானா அங்க ஒரு பெரிய செக்கு. ஆக்சுவலா ரஜினிகாந்த் வந்து சுந்தர்சிக்காக படம் பண்ண வரல, கமலஹாசன் கடன்ல இருக்காரு, நண்பனுக்காக வராரு. அப்போ ஒரு ட்ரையாங்கிள் சிக்கல் இதுல உருவாகுதுன்றதை நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இதெல்லாம் தான் அங்க பிரச்சனையினுடைய அடிநாதமா இருந்திருக்கு. இப்ப ஃபர்ஸ்ட் காப்பியில கொடுப்பதற்கு கமல் விரும்ப மாட்டாரு, விரும்பி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஒருவேளை ஃபர்ஸ்ட் காப்பியில கமல் ஒத்துக்கிட்டாலும் ரஜினிகாந்த் வந்து நண்பா உனக்கு தான் நான் டேட் கொடுக்க வந்தேன், சுந்தர்சிக்கு சம்பளம் கொடு நண்பா, உனக்கு வர லாபத்தை உன் பிரச்சனையை நீ தீர்க்கத்தானே உனக்கு நான் ஹெல்ப் பண்ண வந்தேன்னு ஈஸியா சர்வசாதாரணமா அவர் சொல்ல முடியும், சொல்லி இருக்கலாம். அல்லது இதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கலாம். ஸோ இந்த ட்ரையாங்கிள் பிரச்சனையும் இருக்கு. ஒரு பக்கம் சம்பள பிரச்சனை, லோகேஷை விட நான் என்ன குறைஞ்சு போயிட்டேனான்னு ஒரு கேள்வி, அதுக்கப்புறம் வந்து ட்ரையாங்கிள் ப்ராப்ளம், ஃபர்ஸ்ட் காப்பியில குடுன்னு சுந்தர்சி கேட்ட டிமாண்டு, இதெல்லாம் கேட்டதாக சொல்லப்படுது. இதெல்லாம் சேர்ந்துதான் சுந்தர்சியோட விலகலுக்கு காரணமா அப்படின்னா இது மட்டும் அல்ல என்பது நம்ம விசாரிச்ச வகையில் கிடைக்கிறது. இதெல்லாம் ஒரு காரணம். அதான் இந்த படத்திலிருந்து அவர் வெளியேறதுக்கான ஸ்ட்ராங்கான ரீசன்ஸ் இதெல்லாம். அடிஷ்னல் ரீசன்ஸ் வந்து மன அழுத்தத்தினால் நான் வந்து வெளியேறுகிறேன்னு சொன்னார். அந்த மன அழுத்தம் ஏன் வந்துச்சு? ஏங்க rajini படத்தை எடுக்கிறோம்னா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க, இது போய் மன அழுத்தம் யாருக்காவது வருமாங்க? வரவே வராது. அப்புறம் எப்படி அவருக்கு மன அழுத்தம் வந்துச்சுன்னா, மன அழுத்தத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் இப்போ அவர் கையில கைவசம் வந்து மூக்குத்தி அம்மனை எடுத்துக்கிட்டு இருக்காரு. மூக்குத்தி அம்மன் படத்தை ஐசரியினுடைய நிறுவனம் தான் எடுக்கிறாங்க. பெரிய பொருட்செலவு, நயன்தாரா நடிக்கிறாங்க. இந்த படம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. படத்தை ரிலீஸ் பண்ணணும், அதற்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடந்திருக்கு. அதில் நிறைய சிஜி ஒர்க் இருக்கு. அப்போ டைரக்டர் உட்காராம சிஜி ஒர்க்லாம் கற்பனையில எல்லாம் பண்ண முடியாது. அவர் தான் எனக்கு இது வேணும், அது வேணும், இந்த இடத்துல வேணும், இந்த பாயிண்ட்ல வேணும், இந்த இடத்துல வேணும்னு சொல்லணும் உட்காந்து. அப்ப அது கிட்டத்தட்ட எப்படி 3-4 மாசங்கள் வந்து அதோட வேலை பெருசா போகும். அதன் பிற்பாடு மதகஜ ராஜாவோட வெற்றியினால விஷாலுக்கு ஒரு படம் பண்ணுவதற்கு சுந்தர்சியும் விஷாலும் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த படத்தை தொடங்கணும்னு முன்னாடியே பேசி அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அந்த படத்தை தொடங்கணும், அது கூட தொடங்கல. இந்த படம் மூக்குத்தி அம்மன் வந்து நிச்சயமா முடிச்சு கொடுக்காம அவர் வந்து இங்க வர முடியாது. இப்ப சிக்கல் என்னன்னா, சரி மூக்குத்தி அம்மன் முடிக்கிட்டோம், விஷால் முடிக்கிட்டோம், அப்புறம் rajini தொடங்கட்டுமே நீங்க நினைக்கலாம். இங்க பிரச்சனையே எதனால் வந்ததுன்னா இந்த மன அழுத்தம் அதனால தான் வந்தது. இப்ப ஐசரி என்னுடைய படத்தை முடிக்காம நீங்க இன்னொரு படம் ஷூட்டிங்கு போயிடாதீங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணிட்டார் தயாரிப்பாளர் என்ற முறையில. விஷால் வந்து எனக்கு படம் பண்ணி கொடுத்துட்டு தலைவா, அப்புறமா நீ பெரிய படம் பண்ணு தலைவா அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டாருன்றாங்க. ஆனா இந்த கமலஹாசன் தயாரிப்புல rajini நடிப்புல நம்ம இயக்குற சுந்தர்சி இயக்குற படத்தை தொடங்குவதற்கு தாமதமாகவும் சுந்தர்சி நினைச்சிருக்கலாம். எப்படியும் rajini படம்னா இப்போ உடனே நடக்காது, டிஸ்கஷன்லாம் முடிஞ்சுக்கிட்டு அது எல்லாம் பார்த்துக்கிட்டு யார் ஆர்டிஸ்ட்லாம் ஃபைனல் படம் கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 6-8 மாசம் ஆயிடும். அதுக்கப்புறம் அடுத்த ஆண்டினுடைய லாஸ்ட்லயோ இல்லை மிடில்லையோ தான் நம்ம தொடங்குவோம். அதுக்குள்ள நம்ம இந்த படத்துக்கெல்லாம் முடிச்சு கொடுத்துடலாம்னு ஐடியா பண்ணியிருப்பார். ஆனால் சிக்கலே அங்கதான் வந்திருக்கு. ரஜினிகாந்தும் கமலஹாசனும் தாமதப்படுத்தாம இந்த படத்தை எடுக்கணும், டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, இம்மீடியட்டா அனௌன்ஸ்மெண்ட், இம்மீடியட்டா ஆட்கள், இம்மீடியட்டான ஷூட்டிங், நாளையே ஷூட்டிங்னாவோட நான் ரெடி அப்படின்ற லெவல்ல ரஜினிகாந்த் இருக்கார். இப்ப இதனாலதான் பிரச்சனை மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. இப்ப நாளைக்கே ஷூட்டிங், ஒரு வாரத்துல ஷூட்டிங், 10 நாள்ல ஷூட்டிங் அப்படின்னா அப்ப சுந்தர்சி இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மூக்குத்தி அம்மனோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் அப்படியே அப்ரப்டா நின்று போயிடும். ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சிஜி ஒர்க் எல்லாம் கெட்டு போயிடும், டிஐ ஒர்க்கு கெட்டு போயிடும், எல்லாமே கெட்டு போயிடும். விஷால் படம் கூட தொடங்கல, அதனால ரிக்வெஸ்ட் பண்ணிடலாம், நண்பா வெயிட் பண்ண நண்பா, நான் அந்த படத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன். பிரதானமான பிரச்சனையே நயன்தாரா படம் தான். ஐஸ்வர்யா அவ்வளவு சீக்கிரத்துல வந்து ஒத்துக்க மாட்டாரு, என் படத்தை முடிச்சு கொடுத்து போயிடுங்க நண்பா அப்படின்னு சுந்தர்சியை நெருக்கியிருப்பாரு. இவரு ரஜினிகாந்த் வந்து இல்ல இல்ல எனக்கு உடனே தொடங்கணும், தாமதப்படுத்தக்கூடாது, நான் டேட் கொடுத்துட்டேன், என் டேட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிக்கணும், நாளைக்கே ஷூட்டிங்கே நான் வரேன் அப்படின்ட்டாரு. ஜெயிலர் வந்து ஆல்மோஸ்ட் முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு. ஸோ அடுத்த கட்டத்தை நோக்கி அவர் நகரணும். அடுத்தது இந்த எப்பவுமே ரஜினிகாந்த் ஒரு படம் முடிச்ச கையோட அடுத்த படம் அடுத்த படம் அவர் பாட்டு போயிட்டே இருப்பார், படத்தை நிறுத்துற திட்டமே இல்லை. அந்த இதுதான் நெருக்கடிக்கு மன அழுத்தத்துக்கு காரணம். இப்போ ஐஸ்வரியும் பகைச்சிக்க முடியாது, நயன்தாரா படத்தையும் பாதியில கிடப்புல போட்டு நான் இவருடைய படத்துக்கு வர முடியாது, கமலஹாசன் பகைச்சிக்கிட்டு நம்ம வந்து இல்லைங்க அப்படின்னு அவர்கிட்ட பேச முடியாது, ஆர்குமெண்ட் பண்ண முடியாது, சம்பளத்தை இதுக்கு மேல கேட்க முடியாது, அவங்க ஒத்துக்கலைன்னா என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் சேர்ந்துதான் சுந்தர்சி இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருப்பார்னு அவருக்கு நெருங்கிய வட்டாரம், அவருக்கு ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள், அவர் யாரோடலாம் பேசுவாரோ அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில இவரு அரசியல் காரணம்லாம் சொல்லி நிறைய பேர் சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காங்க. பிஜேபியில் இருக்காரு குஷ்பு, ரஜினிகாந்துக்கு பிடிக்காது, கமலஹாசன் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்காரு அப்படிலாம் சொல்றதெல்லாம் அதெல்லாம் சும்மாங்க. அதெல்லாம் நாம் கே வாசுதாக நான் பார்க்குறேன் என் பார்வையில. நானும் அரசியல் விமர்சகராக இருக்கிறதுனால அதெல்லாம் சும்மா நான் எனக்கு நம்ப முடியல. துறை இது வந்து சினிமா வியாபாரம், தொழில், காசு போட்டு காசு எடுக்கிறது. அதில் பிரம்மாண்டங்கள்லாம் வரும்போது அழுத்தங்களும் இருக்கும். ரஜினிகாந்துக்காக நிறைய விஷயங்களை அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அன்பே சிவமே சுந்தர்சி பண்ணலன்னு ஒரு பிரச்சனை இருக்கும்போது இப்ப பண்ணும்போது அதை விட இன்னும் அதிகமான ப்ரெஷர்லாம் இருக்கான். இந்த ப்ரெஷரில் போய் மாட்டிக்கலாமா நம்ம? இப்போ லோகேஷ்க்கு நிறைய நெருக்கடி, கூலி வந்து கழுவி ஊத்திட்டாங்க, லோகேஷ்க்கு சரக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அழுத்தங்கள்லாம் இருக்கும்போது அதே அழுத்தம் அதே சிக்கல் சுந்தர்சிக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? ஸோ இதெல்லாம் சேர்ந்து வச்சுதான் சுந்தர்சி இந்த விலகல் முடிவை அறிவிப்பதற்கு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அறிவிச்சிட்டாரு, ஏன் அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணாரு அப்படின்னா, அந்த எக்ஸ்டாலத்தில் பதிவிட்டதை ஏன் டெலீட் பண்ணாரு, இன்ஸ்டாகிராம்ல போடுறதை ஏன் டெலீட் பண்ணாருன்னா, அதற்கு பிரச்சனை என்னன்னா, இப்ப போய் அது தேவையில்லாத ஒரு கண்டென்ட்டா உள்ள இருக்க வேணாம், நம்ம பேசலாம், அது ஏதாவது ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குவோம், அதை பேசுவோம், சமாதானப்படுத்துவோம்னு சமாதான முயற்சிகள் நடப்பதாக சொல்லப்படுது. ஒருவேளை சுந்தர்சி இல்லை முடியவே முடியாது சாரிங்கன்னு சொல்லிட்டாருன்னா வேறு இயக்குனரை வைத்து இந்த படம் உடனடியாக தொடங்கும் அப்படின்றதுல மாற்று கருத்துல. எல்லாரும் சொல்றாங்க வெங்கட் பிரபு வரப்போறாரு, கார்த்திக் சுப்புராஜ் வரப்போறாரு, நெல்சன் பண்ணுவாரு, இல்லைன்னா வந்து KS Ravikumar பண்ணுவாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ரஜினியினுடைய தேர்வாக அவர் தான் இந்த படத்தை வந்து இந்த காமெடி கண்டிப்பா இருக்கணும்னு சொன்னதுனால காமெடி ஜானர்ல யார் வந்தாலும் காமெடி ஜானர்ல வரக்கூடியவர்களுக்கு ரஜினிகாந்த் ப்ரெஃபரன்ஸ் கொடுப்பாரு. அந்த அடிப்படையில யார் வரப்போறாங்க, அவர் யார் பண்ண, இப்ப நம்ம வந்து இவர் இருக்காரா அவர் இருக்காரானா ஜோசியெல்லாம் சொல்ல வரலங்க. இந்த நெருக்கடிக்கு விலகலுக்கு இதெல்லாம் காரணமாக, இதெல்லாம் கேள்விகளாக, நியாயமான கேள்விகளாக தெரியுது. இதெல்லாம் கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு பதில் கிடைப்பது சாத்தியமே இல்லை சுந்தர்சி சொன்னால் ஒழிய. சுந்தர்சி தான் இதை சொல்ல முடியும். இப்ப நான் சொல்ல முடியாது, இல்ல ஊடகங்களை பேசுற யாருமே ஆத்தென்டிகேட்டா சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில இத்தனை கேள்விகள் இருக்கு. இது எப்படி இருந்தாலும் என்ன ஆனாலும் மறைக்கப்பட்ட விஷயம் வெளிச்சத்துக்கு வந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சிறப்பான படமா, நண்பனுக்காக ரஜினிகாந்த் இறங்கி வந்து ஒரு தேதியை கொடுத்த படம். எந்த காலத்திலும் அது வந்து அறிவிப்போடு நிற்கக்கூடாது. வேறு இயக்குனராவது இந்த படத்தை எடுத்து நம்ம எல்லாருக்கும் பார்வைக்கு வரணும், சீக்கிரமா வரணும் அப்படின்றது தான் நம்முடைய ஆசை. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.